ஓம் agathiar திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக ஆறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் நீர்மோர், சாம்பார் சாதம், தயிர் சாதம், கோஸ் பொரியல், காய்கறி கூட்டு, நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் வழங்கப்பட்டது. ongarakudil ஆசான் குருநாதர் தவதிரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைகிரவுண்டு ஜி ஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜநகர், பாளையங்கோட்டை. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திருமதி டாக்டர் சுஜாதா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், T V M C H Tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. உயர்திரு டாக்டர் ராஜா விக்னேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், உதவி பேராசிரியர் அரசு மருத்துவமனை, தூத்துக்குடி, நிம்ஸ் ஹாஸ்பிட்டல், பெருமல்புரம். உயர்திரு ராம் சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள், சென்னை. உயர்திரு ரஞ்சித் ஐயா, இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் தேவகி அம்மா தம்பதியர்கள் மகன் ஆர் விகாஷ். இருபத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் விகாஷுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க வேண்டுகிறோம். பொள்ளாச்சி. உயர்திருமதி ஹேமா வெங்கடேஷ், ஆப்பிரிக்கா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உயர்திரு ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள். உயர்திரு விஜய் கணேஷ் அவர்கள் அம்மா ஈஸ்வரி குமார் அவர்கள் குடும்பத்தார்கள், வேலூர். உயர்திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள். குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ் யுஎஸ்ஏ. உயர்திருமதி உதயராணி அவர்கள் குடும்பத்தார்கள். அப்பா பழங்கள் வியாபாரம். உயர்திரு நயினார் அவர்கள் குடும்பத்தார்கள். உயர்திருமதி வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். உயர்திரு வர்ணேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள். மேலும் எங்களுடன் ஸ்ரீமதுரம் ஹோட்டல் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் முற்றுப்புள்ளி திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.